மோசமான இது 2023 தான். 2024ஆச்சும்.
23ல வந்து நிறைய இயற்கை பேரிடர்கள்,
ஒன்று ரெண்டு இடத்தெல்லாம் நாசம் பண்ணி
நல்லா தான் பிறக்கும்னு நினைக்கிறோம். ஆனால்
ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு பல படிப்பினைகளையும் பல அனுபவங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல இப்போ 2023 விடைபெற போகுது. அடுத்து 2024ஆம் ஆண்டு புத்தம் புதுசாக வரப்போகிற அந்த ஆண்டு எப்படியெல்லாம் இருக்கும், போன ஆண்டு எப்படியெல்லாம் போனது அப்படின்றத பற்றி புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய கல்லூரி மாணவர்களும் பொதுமக்களும் என்ன சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம்.
2023 நல்லா போணுச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு. 2024 எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். Happy new year 2024.
வந்து இப்போ காலேஜ் வர்றது எதுக்கு வர்றோம்னே எனக்கு தெரியலை. ஸ்கூலில் வந்து கொரோனாவால் எல்லாம் பாஸ் பண்ணிட்டாங்க. அது மாதிரி திருப்பி ஏதோ ஒன்று ஏதாச்சும் அது மாதிரி கிளம்புச்சுன்னா நல்லா இருக்கும், எல்லாம் கிளியர் பண்ண மாதிரி இருக்கும் அரியர் வச்சது. அதுக்கப்புறம் நிறையா மூவிஸ் என்ஜாய் பண்ணோம். அப்புறம் இவங்கெல்லாம் நல்லா சந்தோஷமாக இருக்கானுங்க. எனக்கு அது மாதிரி ஒன்றும் அமைய மாட்டேங்குது. அது மாதிரி அமைஞ்சா நல்லா இருக்கும்.
2023 நல்லபடியாக போச்சு. 2024லையும் எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்காமல் நல்லபடியாக போகணும். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
23 வந்து எங்களுக்கும் நல்லாவே போச்சு. ஃப்ரெண்ட்ஸோடு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஃபஸ்ட் இயர் காலேஜ் சேர்ந்தோம். இப்போ 2024ல் 23ல வந்து நிறைய இயற்கை பேரிடர்கள், சென்னைலாம் வெள்ளத்தில் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. 2024 இந்த மாதிரி இல்லாமல் எல்லோரும் ஹாப்பியாக இருக்க எல்லாருக்கும் wish you happy new year 2024. எல்லாருக்கும் ஹாப்பியாக ஜாலியாக போக வாழ்த்துக்கள்.
ஹாப்பி நியூ இயர் எல்லாத்துக்கும். அவ்வளோ.
இந்த 2023 இருக்கே எனக்கு ரொம்ப ரொம்ப மோசமாக போச்சு. அது இவங்களோட சேர்ந்தனா இருக்கிறதுலே ரொம்ப மோசமான இது 2023 தான். 2024ஆச்சும் கொஞ்சம் நல்லா போகணும். இவங்க விட்டு விலகிட்டுனா நான் நல்லா இருப்பேன் சத்தியமா. இவர் கொஞ்சம் நல்லவர் தான். இந்த இங்கே இவன் அது ரெண்டு பூச்சின்னு ஒருத்தன் இருக்கான், அவனோட சேர்ந்தா சத்தியம் உருப்பிட மாட்டேனா. சரி, 24 நல்லா இருக்கணும். எனக்கு லட்சியம்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. ஏன்னா எனக்கு தேடியை முடிச்சுட்டு போகணும். அதுலேயே ரெண்டு ரீடு விழுந்துருக்கு, என்ன பண்ணுறது தெரில. பார்ப்போம், 2024 நல்லா இருக்கணும். Happy new year.
Happy new year.
நல்லா இருக்கும் எதிர்பார்க்குறோம், நல்லா இருக்கும். ஆ.
எனக்கு ஹாப்பி நியூ இயர்.
23 வந்து மழை நீர் எல்லாம் சேகரித்து இது மாதிரி பண்ணி ஒன்று ரெண்டு இடத்தெல்லாம் நாசம் பண்ணி புயல் இது மாதிரி உருவாகி உருவாகி எல்லாமே இதாகிருச்சு. அதனால் மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது. 2024 நல்லபடியாக வரணும், எல்லாம் நல்லா சிறப்பாக போகணும். ஹாப்பி நியூ இயர் 2024.
எனக்கு 2023 வந்து ரொம்ப இதுவாக தான் போச்சு. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு 2023. அது மாதிரி கஷ்டம் இல்லாமல் 2024 இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். அவ்வளோதான். Happy new year.
ரொம்ப போருங்க.
மனதளவு என் ஃப்ரெண்டெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணிட்டேங்க. ஒருத்தன் வந்து பைக் ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டான். அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப மன உளைச்சல் ஆளாகிட்டேன். அப்புறம் வந்து அவன் நினப்பாவே இருக்கும். சின்ன வயசுலேருந்து என் கூடவே இருந்தவன். அப்புறம் வந்து திடீர்னு இறந்ததுனால ரொம்ப மன உளைச்சலுக்கு இருந்தேன். அப்புறம் 2023இல் இனிமேல் அவனை மறக்க ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். மறக்க முடியாது, திருப்பி ட்ரை பண்ணலாம். ஹாப்பி நியூ இயர் எல்லோரும், ஹாப்பி நியூ இயர். ஜாலியாக இருங்க, ஹாப்பியாக இருங்க.
2023 பல மழை வந்து சென்னையிலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, தூத்துக்குடியில் ரொம்ப கஷ்டம். இப்போ 2024 ஒரு நல்ல இயராக இருக்கணும், அதான் விஷ் பண்ணுறேன்.
2023யால் மக்கள் எல்லாமே பாதிக்கப்பட்டுட்டாங்க. வெள்ளம் வந்து எல்லாரையுமே அழிச்சிருச்சு. அது 2024 ஆச்சும் மக்களுக்கு நல்ல விதமாக அமையணும். அவ்வளோதான். எல்லாருக்கும் happy new year.
Happy new year. எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த வந்து எப்போவுமே நம்ம வந்து தள்ளி போடாமல் உடனே செய்யணும். அதை வந்து நம்ம கீப்பப் பண்ணி செஞ்சுட்டே வந்தோம்னா நமக்கு வந்து எல்லாமே குட்டாக தான் நடக்கும். சரி, எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
2024இல் வந்து நம்ம புது மனுஷங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், எல்லோரும் நம்மளை நம்பணும். Happy new year.
2023இல் நமக்கு இந்த வரைக்கும் எந்த அரியருமே இல்லை. 2022இல் வந்து சேர்ந்தேன். 2023 வரைக்கும் அரியர் இல்லை. நீ 2024 வரைக்கும் அரியர் இல்லாமல் நல்லபடியாக நடந்தால் நல்லாயிருக்கும். அப்படியே லைஃப் ஜாலியாக ஓரளவு போகுது. காலேஜ் வர்றோம், ஜாலியாக இருக்குது, போய்க்கிருக்கு. எல்லாத்துக்கும் 2024 ஹாப்பி நியூ இயர்.
எனக்கும் எந்த அரியரும் இல்லை. 2023லேருந்து படிக்கிறேன். 2024 எந்த அரியரும் இல்லாமல் பாஸ் ஆகணும், அது என்னோடய ஆசை. அப்புறம் எம்காம் படிக்கணும். எல்லோருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
2023ல் படிக்கணும்னு நினச்சேன், படிக்கலை. 24லயாச்சும் படிக்கணும்னு பார்க்குறேன். அதான், அவ்வளோதான். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
நான் என்ன சொல்கிறது, அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணணும். இதில் அரியர் இருந்துச்சு. 2024 தான் அரியர் இல்லாமல் பாஸ் பண்ணணும். ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும்.
2023 மக்களுக்கு பெரிய கஷ்டம், வெள்ளம் பெரிய அவஸ்தையை கொடுத்துருச்சு. அதனால் 2024 நல்ல ஆண்டாக, சிறப்பான ஆண்டாக அமையணும்னு வேண்டிக்கிறோம். பொதுமக்களுக்கு, இந்திய மக்களுக்கு அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஹலோ, 2023 நல்லா போணுச்சு. 24 இதுவும் நல்லா இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். Happy new year.
Israel போர், இங்கே தமிழ்நாட்டிலே சென்னை மாநகரத்திலே வெள்ளம், தெற்கே தூத்துக்குடி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களிலே வெள்ளம், மக்கள் பேரிடர்களால் இன்னலுற்றார்கள். இது போன்ற அரசியல் நிகழ்வுகளும் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனாலும் இப்படிப்பட்ட இந்த மாதிரியான சூழ்நிலைகளை தவிர்த்து மக்கள் அமைதியுடனும் நல்ல வாழ்க்கை ஒழுக்க நெறிகளை பின்பற்றி நல்ல அமைதியோடு வாழ வேண்டும். நண்பர்களெல்லாம் நண்பர்களாக இருக்க வேண்டும். சகோதரத்துவம் மிளிர வேண்டும். உறவுகள் வளர வேண்டும் இந்த வரக்கூடிய 2024ஆம் புத்தாண்டிலே என்று எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு வணக்கம், நன்றி.
நாளிலே வருகின்ற ஆங்கில புத்தாண்டு 2024 எல்லோருக்கும் நல்ல நாளாக, நல்ல வருடமாக தலை தோங்க வேண்டும். எல்லா இன்பமும் நலமும் வளமும் பெற்று மக்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல எம்பெருமானை வேண்டிக் கொண்டிருக்கிறேன்.
2023 கிட்டத்தட்ட எல்லாருக்குமே சிறப்பாக தான் போணுச்சு. ஒரு சிலருக்கு சிறப்பு இல்லாமல் இருக்கலாம். பொதுவாக எல்லாருக்கும் அவங்கள பொறுத்த வரைக்கும் சிறப்பாக போணுச்சு. அது மாதிரி சில குறைபாடுகள், நிறைகள், குறைகள் இருந்தாலும் அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் வேணும். 2024 மிக சிறப்பாக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். எல்லா விஷயத்துலையும் எதிர்பார்க்குறோம். ஆமாம், இயற்கையிலேருந்து எல்லாமே, அரசியல் மாற்றங்கள்லேருந்து எல்லாமே எதிர்பார்க்குறோம்.
எப்படி இருக்குன்னா எல்லோரும் நல்லா தான் பிறக்கும்னு நினைக்கிறோம். ஆனால் எப்படி இருக்குன்னு தெரியலை, பார்ப்போம். ஏன்னா எல்லாருமே ஹாப்பியாக இருக்கணும். இதுக்கப்புறம் கொரோனா லாக்டவுன் இல்லாமல் நல்லா மழை தண்ணி பெஞ்சு நல்லா விவசாயம் பார்த்து நல்லா ஹாப்பியாக சுற்றுறது ஜாலியாக இருக்கும்ல. வீட்டிலே அடைஞ்சு கிடக்கிறது ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த வருஷமாச்சும் எப்படி பிறக்குதுன்னு பார்ப்போம். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ஹாப்பி நியூ இயர். பாய்.